சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ தானம் தர்மம் வழங்குறாங்க இல்லைங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தானம் கொடுத்தா என்ன நம்மளுக்கு கிடைக்குங்கிறது பார்க்க போகிறோங்க. முதல்ல அன்னதானங்க. அன்னதானம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு கடன் தொல்லையிலிருந்து நீ- நீங்குங்க. ரெண்டாவது அரிசி தானங்க. அரிசி தானம் கொடுக்கும்போது முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே விலகும். மூணாவது ஆடைகள் தானம், அதாவது துணிமணி தானம் தானம் துணிமணி தானம் கொடுக்கும்போது சுகபோக வாழ்வு நம்மளுக்கு அமையுங்க. நாலாவது பால், அதாவது பசுமாட்டு பால் இருக்கு இல்லைங்களா, பால் குடிச்சு வரும்போது துன்பங்கள் நீங்கி வருங்க. அஞ்சாவது நெய்யுங்க. நெய் வந்து தானமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு பூ பிடிச்ச பூடை, இந்த பின்னிகள் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கி வருங்க. ஆறாவது தேங்காய்ங்க. தேங்காய் வந்து தானமாக கொடுக்கும்போது நம்ம எந்த காரியம் எடுத்தாலும், எடுத்த காரியங்கள் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்குங்க. அடுத்தது ஏழாவதுங்க. ஏழாவது வந்து தீபதானம், அதாவது வந்து விளக்கு, மண் விளக்கு, அதாவது அகல் விளக்கு, மண் விளக்கு, நம்ம நம்மளால முடிஞ்சால் பித்தளை விளக்கு இந்த மாதிரி கூட கொடுக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது முன்னோர்கள், அதாவது முன்னோர்களோட சாபம் நீங்கி ஆசிகள் கிடைக்குங்க. அடுத்தது எட்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தேனுங்க. தேன் வந்து தானம் கொடுக்கும்போது புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதாவது குழந்தை பேர் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து வாரிசு தங்குறதில்ல அப்படிங்கிறவங்க வந்து இந்த தேன் வந்து தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. அடுத்தது ஒன்பதாவது பார்க்க போகிறது பூமி தானங்க. இந்த பூமி கொடுக்கும்போது பிறவா நிலை, அதாவது அடுத்த ஜென்மமே நம்மளுக்கு இல்லை, இந்த ஜென்மத்தோட முடிஞ்சுது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. அடுத்து பத்தாவது பத்தாவது தானம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்கள். அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பழங்கள், சின்ன சின்ன பழங்கள், வாழைப்பழமோ, அதாவது நம்ம என்ன விலை கம்மியோ, அதாவது இருக்கப்பட்டவங்க பெருசு பெருசாக வாங்கி தரலாம். இல்லாதப்பட்டவங்க ஒரு சின்ன சின்ன பழம், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு வாழைப்பழம், ஒரு கிளிகளுக்கு குருவிகளுக்கும் கூட அந்த பழங்கள் வச்சிங்கன்னா அதாவது மனசில் வந்து மன நிம்மதி உண்டாகுங்க. இதில் என்ன நம்ம கடைபிடிக்க வேண்டியது இருக்குது தெரியுங்களா? இந்த தானம் தர்மங்கள் பண்ணும் போது தயவு செஞ்சு இருக்கப்பட்டவங்களுக்குன்னு தான தர்மம் பண்ணாதீங்க. அதாவது இப்போ ஒரு பெரிய கோயிலுக்கு போயிருப்பீங்க, அங்கே கொண்டு போய் ஒரு அன்னதானம் கொடுப்பீங்க, ஏதாவது தானம் கொடுப்பீங்க. அங்கே வந்து எல்லாருமே நூற்று தொண்ணூறு பர்சன்ட் வந்து பட்டாடை கட்டிக்கிட்டு பெரிய பெரிய பணக்காரர் தாங்க வராங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம தெருவிலேயே இருந்தாலும், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ரொம்ப ஏழையாக இருக்கணும், அல்லது ஊனமுற்றோர்களாக இருக்கணும், அவங்களால முடியாமல் இருக்கணும், படிக்க வைக்க முடியாத குழந்தைய குழந்தைய இருந்து படிக்க வைக்க முடியாமல் இருக்கணும். அது போன்றவர்களுக்கு வந்து தானம் தர்மம் செஞ்சோம்னா இந்த மாதிரி ஒரு ஆசிகள் நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.